மம்முட்டி அவர்களுக்கு வந்து புற்றுநோய் அப்படின்னு சொல்லிட்டு
ஆனால் மம்முட்டி ஏதாவது வாய் திறந்து ஏதாவது சொன்னாரா?
எதுவுமே சொல்லலை.
இப்போ அவர் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் படக்குழு இல்லைன்னு சொல்லுது. மோகன்லால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என் நண்பருடைய உடல்நலம் குணமடையுன்னு சொல்கிறாரு. உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா என்ன உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கு அதை சொல்லவே இல்லை. இருமுடி கட்டிக்கிட்டு போயிட்டு வந்து ஐயப்பன் கிட்ட போயிட்டு ஒரு விண்ணப்பம் கொடுக்குறாங்கன்னா அப்போது அதோட சீரியஸ் தன்மை என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்ல. பெரிய ஒரு தீராத வியாதி, பெரிய நோய், மருந்து மாத்திரையால் தீர்க்க முடியாத ஒரு நோயினா தான் அப்போ தான் வந்து இறைவன்கிட்ட போய் முறையிடுவாங்க. இந்த முட்டு கொடுக்குறது என்னன்னு கேட்டால் இப்படி ஒரு முட்டு, இப்படி ஒரு முட்டு, ஒரு அதிசயம் சார். ஹார்ட்டும் பிரெயினை மட்டும் தான் மாற்றலை, மீதி எல்லாத்தையும் மாற்றின்னு தான் இருக்கிறாரு. இதுதான் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு போகலாம். நீங்கள் மௌனமாக கடந்து போகும்போது தான் அங்கே ஏதோ ஒரு விஷயம் வந்து இடிக்குது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம். நலமாக இருக்கேன் தமிழ்.
சில தினங்களுக்கு முன்னாடி மம்முட்டி அவர்களுக்கு வந்து புற்றுநோய் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வாயிலாக நம்ம வந்து நியூஸ்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அது குறித்து அந்த படப்பிடிப்பு குழு தற்பொழுது வந்து மம்முட்டி கலந்து கொள்கிற படப்பிடிப்பு குழு வந்து அவருக்கு புற்றுநோயெல்லாம் கிடையாது, நோன்பு வந்து கடைபிடிச்சிட்டு வராரு, அதனால வந்து இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது வந்து படப்பிடிப்பு இந்த மாதிரி நேரத்தில் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஷூட்டிங் வந்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு போகிறாரு, இந்த ஒரு ஸ்கெடியூலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு படப்பிடிப்பு வந்து விளக்கம் வந்து கொடுத்தாங்க. நேற்று மலையாளத்தினுடைய முன்னணி நடிகரான திரு மோகன்லால் அவர்கள் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு இடிமுடி கட்டிட்டு போய் என்னுடைய நண்பன் மம்முட்டி வந்து விரைவில் உடல்நலம் தேறி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேண்டிட்டு வந்திருக்காரு. இந்த விஷயத்தையும், அதாவது படப்பிடிப்புல சொன்ன ஒரு விஷயத்தையும் மோகன்லால் செஞ்ச ஒரு காரியமும் வச்சு பார்க்கும்போது முரணால இருக்கு.
ஆனால் மம்முட்டி ஏதாவது வாய் திறந்து ஏதாவது சொன்னாரா?
எதுவுமே சொல்லலை, துல்கரும் எதுவும் சொல்லலை,
இது வரைக்கும். அப்போது இந்த மாதிரியான ஒரு வதந்தி வரும்போது சம்மந்தப்பட்டவங்க வந்து எதுவும் பதில் சொல்லாமல் நாம் ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஃபஸ்ட்டு பாதிக்கப்பட்டது உண்மையிலேயே வந்து நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறா, புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காருன்னா ஒரு தகவல் இந்த மாதிரி பரவும் போது சம்மந்தப்பட்ட நபர்கள் வந்து பேசணும். இப்போது உங்களுக்கு தெரியும், சிவராஜ்குமாருக்கு இந்த ப்ராப்ளம் வந்தபோது பெரிய அளவில் பல வதந்திகள்லாம் கூட வந்துச்சு. அது தொடர்ச்சியாக அப்புறம் அவரே சொல்லிட்டார், என்னென்னு கேட்டால் ஆமாம் நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது உண்மைதான் சொல்லி சொன்னார்.
அவரே கிளாரிஃபிகேஷன்
இவங்களுக்கு என்ன அதில் கஷ்டம்னு தெரியல. தான் வந்து ஒரு உடல்நலம் பாதிக்கப்பட்டாக்கா எனக்கு இந்த உடல் இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
சொன்னா வருத்தப்படுவோம்,
சொன்னால் வருத்தப்படும் கிடையாது. மார்க்கெட் போயிடுவோன்ற பயம் இருக்கலாம். ஒரு வேளை மார்க்கெட் போயிடும், இல்லை ப்ரைவசி போயிடும், பல பேர் வந்து நம்மளை வந்து மீட் பண்ணுறதுக்காக வருவாங்க, நம்மளை சம்மந்தமாக வந்து நிறைய விஷயங்கள் ட்ரோல் ஆகும்.
வரக்கூடிய படங்கள்
ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணோம்னா நம்ம இது சம்மந்தமாக பேசாமே விட்டுறணும்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் பேசாமல் விட விட தான் இது அதிகமான என்ன சொன்னா ஒரு என்ன சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சாக இருந்துக்கிட்டே இருக்கும். சம்மந்தப்பட்ட நபர்கள் எதுவும் வாயை திறக்காத போது நாமளும் ஒரு முடிவுக்கும் வர முடியாது உண்மையிலேயே. ஒரு ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லைல்ல. ஒரு புற்றுநோயின்னும் போது அது சம்மந்தமாக வந்து அவங்க தரப்புலேருந்து ஏதாவது ஒரு குறைஞ்சபட்சம் அவங்க அவர் சொல்லலைன்னு வச்சுங்களேன், அவருடைய குடும்பத்தை சார்ந்தவங்க நெருக்கமானவங்க. இப்போ மோகன்லால் வந்து ஒரு சக நடிகர் அவ்வளோதான் இல்லையா? ஆனால் குடும்பத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, அவங்க தரப்புலேருந்து ஏதாவது வந்து ஒரு பதில் கொடுத்தாங்கன்னா பையனும் அவரும் கொடுக்கலாம், துல்கர் சல்மானும் கொடுக்கலாம், அல்லது அவங்க மனைவி, அவங்க சம்மந்தப்பட்ட நெருக்கமானவர்கள் வந்து வேறு யார் வேணாலும் கொடுக்கலாம்.
அவருடைய பையனும் நடிகர் தான், குடும்பம் சார்ந்தோர்.
அப்போ வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து அதை உறுதிப்படுத்த முடியும். இப்போ அவர் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு, ஆனால் படக்குழு இல்லைன்னு சொல்லுது. மோகன்லால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என் நண்பருடைய உடல்நலம் குணமடையுன்னு சொல்கிறாரு. உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா என்ன உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கு அதை சொல்லவே இல்லை. அப்போ புற்றுநோயின்றது நம்ம எப்படி முடிவு வர முடியும்?
இப்போ மோகன்லால் செஞ்ச ஒரு காரியத்தை பார்க்கும்போது உண்மையிலே நட்புக்கு மரியாதை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது நல்லா தெரியுது.
நட்புக்கு மரியாதை சார் ஜென்ரலாக இது வந்து எல்லாரும் சேர்ந்து தான் சார். அப்போ நானே கூட சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிறேன் அவருக்கு புற்றுநோய் இருந்தனாக்கா எனக்கு ரொம்ப பரிச்சயமானவராக இருக்கிறாரு, இல்லை எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நானும் அவரை சந்திச்சுக்க சக ஒரு நட்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் நானும் தான் போய் வந்து எனக்கு வேண்டப்பட்ட இறைவனை வணங்குவேன். எனக்கு இறைவன் வணங்குற எனக்கு வழக்கம் இல்லை, இருந்தாலும் ஏதாவது வகையில் வந்து கேட்டால் ஒரு பிரார்த்தனை செஞ்சுப்பேன் நான், அவர் நலமாகணும்னு சொல்லிட்டு. இது ஜென்ரலாக பண்ணுறது தானே, சக நடிகர்களுக்காக பண்ணலாம், அது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. அதை வச்சு நம்ம வந்து இவருக்கு அவருக்கு ரொம்ப நெருக்கமான சொல்கிறேன். எல்லா நடிகருமே சொல்கிறேனே, மலையாளத்தில் இருக்கிற பெரும்பாலும் நடிகர்கள் வந்து மம்முட்டி வந்து குணமாகணும்னு சொல்லி வேண்டிப்பாங்க தான். அது உண்மையிலே அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார், என்ன பாதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லாமல் இவங்க வந்து ஒரு இருமுடி கட்டிக்கிட்டு போயிட்டு வந்து ஐயப்பன் கிட்ட போயிட்டு ஒரு விண்ணப்பம் கொடுக்குறாங்கன்னா அப்போது அதோட சீரியஸ் தன்மை என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்ல. அதாங்க பாயிண்ட்டு. இப்போ சாதாரணமானு கேட்டால் லோக்கலில் இருக்கிற கோயிலில் போய் வேண்டிக்கணும் தான். ஆனால் வந்து ஒரு பெரிய ஒரு தீராத வியாதி, பெரிய நோய், மருந்து மாத்திரையால் தீர்க்க முடியாத ஒரு நோயினா தான் அப்போ தான் வந்து இறைவன்கிட்ட போய் முறையிடுவாங்க இல்லையா? அப்படி தானே? அப்படி இருக்கும்போது இப்போது அதோடைய சீரியஸான தன்மை என்னன்றது நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி ஆகிடுதுல்ல. மோகன்லாலால் சொல்கிறேன் நான். மோகன்லால் அது மட்டுமே சொல்லலை, அவர் படமும் வந்து வெற்றி அடையணுன்றதுக்காகவும் நான் வந்து பிரார்த்தனை போகிறேன்னு அதையும் சொல்கிறாரு, அப்படியே ஒரு துண்டு போடுறாரு.
எம்புரான் படம்.
இருந்தாலும் அவங்க கேட்டால் வந்து நண்பருக்கு குணமடைன்னு கேட்டால் அவருடைய குணத்தை காட்டுறாருன்னு வச்சுங்களேன், அவருடைய அன்பை வெளிப்படுத்துறாருதா கூட இருந்தால் கூட சம்பந்தப்பட்ட நபர் மம்முட்டி எதுவும் வாய் திறந்து சொல்லாத போது நம்ம வந்து அதை வந்து உறுதிப்படுத்த முடியாதுன்னு சொல்லுவார் நான்.
இப்போ நமக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல் அது வதந்தி அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இந்த பக்கம் மம்முட்டியினுடைய உடல்நிலை சரியாகணும் அப்படின்னு சொல்லி மோகன்லால் இடிமுடி கட்டிக்கிட்டு ஐயப்பன் கோயிலுக்கு வந்து போறாரு. இப்போ இந்த விஷயம் ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ மம்முட்டிக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது தானே. ஒரு
அதனால தானே இப்போ எல்லாரும் பேசுகிறாங்க. இப்போது முதல்ல வந்து கேட்டால் படக்குழு சொன்னதே தப்பு. முதல்ல அவர் ஃபாஸ்டிங் இருக்காருன்னு சொல்லி படக்குழு வந்து சொல்கிறாங்க. ஏன் அவங்க சொல்லணும்?
நோன்பு காலம் தானே அது.
அது அவங்க ஏன் அதை சொல்லணும்? இப்படி வதந்தி வந்தால் அவர் பேசட்டும்.
மம்முட்டியால் பேச முடியும்ல, அவருடைய மகனால் பேச முடியும்ல. அப்போ அவங்க சைட்லேருந்து மௌனமாக இருக்கிறாங்கன்னா அதை விட்டுட்டு மற்றவர்கள் வந்து முட்டு கொடுக்குறாங்கன்னு இதுதான், இதுக்கு பேர் தான் முட்டுன்னு சொல்கிறது. இந்த முட்டு கொடுக்குறது என்னன்னு கேட்டால் இப்படி ஒன்று முட்டு, இப்படி ஒரு முட்டு. எதுக்காகன்னா அவருக்கு ஒன்றுமே இல்லை, வந்து அவர் நார்மலாக இருக்கார், அவர் வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் தெரியும், எல்லா இஸ்லாமியரும் இந்த காலத்தில் நோன்பு காலத்தில் விரதம் இருக்கிறதெல்லாம் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதில் வந்து படக்குழு சொல்லும் போது தான் நமக்கு சிக்கல். அவங்க எதுக்கு இதை சொல்லணும்? சம்மந்தப்பட்ட நபரே சொல்லாமே. ஃபாஸ்டிங்னா வந்து உங்களுக்கு விரதம் இருக்கணும் சொல்லலாம், பேசுறதுக்கு கூட விரதம் இருக்கணுமா என்ன? சரி, அப்படியே கூட அவர் இருக்கட்டும், மூட்டிட்டோம். அவர் குடும்பத்தை சார்ந்த பெண்கள் அல்லது வேறு யாராவது இருப்பாங்கல்ல, அவங்க தரப்புலன்னு சொல்லாமே. இல்லை சினிமா வட்டாரத்தில் அவருக்கு வந்து பிஆர்ஓக்கள் இருப்பாங்க, மேனேஜர் இருப்பாங்க, அவங்க சொல்லட்டுமே. படக்குழு சொல்கிறத விட அவருடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய மம்முட்டியோட நிர்வாகத்தில் இருக்க பிஆர்ஓ மேனேஜரோ அவங்க சொன்னாலும் கூட ஓரளவுக்கு நம்ம வந்து அதை நம்ப முடியும். சம்மந்தப்பட்ட தரப்பில் யாருமே வாய் திறக்காத போது ஒரு படக்குழு வந்து இல்லைன்னு சொல்கிறதும், இன்னொரு நடிகர் சக நடிகர் வந்து கேட்டால் அவர் குணமடைகிறதுக்காக நான் பிரார்த்திக்கிறேன்னு சொல்கிறதும் இது முரணாக இருக்குல்ல. அப்போ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்ம வர வேண்டிய சூழல் வருது.
இப்போது சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா வெளியில் சொல்லிக்காமலே அது உண்டான ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இயல்பு வாழ்க்கையை வந்து தொடர்வது அப்படிங்கிறது ஒரு வழக்கமான ஒரு விஷயம். இதற்கு முன்னாடி சில நடிகர்களும் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. சில பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லாமல் மரணம் வரைக்கும் போன ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். விஜயகாந்த் அவர்களுக்கெல்லாம் அப்படிதான் ஆச்சு. என்ன ஆச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்ன ஒரு ஸ்டாண்டை மம்முட்டி எடுத்துட்டு போறோம் என்னன்னு நம்ம எதுக்கு சொல்லிக்கிட்டு
இல்லை அவங்களுக்கு என்ன நான் சொல்கிறேன், நான் நினைக்கிறேன் என்னென்னா, முதல்ல இதை ஏன் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நான் என்னை பொறுத்தவரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பிரபலமானவர்களுக்கு வந்து கேட்டால் ஒரு சிக்கல் இருக்க தான் செய்யுது. என்னென்னாக்கா அவங்களுக்கு ஏதாவது ஒரு சாதாரண ஒரு நோய் இருந்ததுன்னா கூட இது வந்து ஒரு பூதாகரமாக பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இப்போ சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், ஏஆர் ரஹ்மான் வந்து ஹாஸ்பிட்டல் காலையில் போனார், ஈவினிங் வந்துட்டார் தான். ஆனால் அதுக்குள்ளே எத்தனை ஃபோன்கள் வந்தது. எனக்கே கூட நிறைய ஃபோன் வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சார் என்ன சார் ஹாஸ்பிட்டல்? இது சாதாரணமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிறாங்க.
இந்த பேசிக் செக்கப்.
அவங்க தரப்புலேருந்து ஏதாவது ஒரு தகவல் இருந்தால் தான் பேச முடியும், தகவல் இல்லைன்னா அதை பற்றி பேச முடியாது. அவரும் வந்தார், காலையில் வந்தார். அதுக்குள்ளே நம்ம பல ஊடகங்களில் அவருக்கு ஆஞ்சியோ பண்ணாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்கன்னு சொல்லி அதில் நல்ல ஒரு விஷயம் நடந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அம்மா ஓடி வந்து ஏஆர் ரஹ்மான் மனைவி வந்து நான் முன்னாள் மனைவி கிடையாது, நான் இப்போவும் மனைவியாக தான் இருக்கிறேன் அப்படி சொன்னால் அது ஒரு சந்தோஷமாக இருக்குது நமக்கு. அதுதான் அதில் இது நான் அதாவது ஏஆர் ரஹ்மானுக்கு என்ன நடந்ததுன்னு தெரில, ஆனால் அதில் ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னு கேட்டால் அவர் ஹாஸ்பிட்டல் போனதுலன்னு கேட்டால் இந்த ஒரு விஷயம் நடந்தது. இடையில அதை சொல்ல விரும்புகிறேன். ஆனால் இப்போ மம்முட்டி போன்ற ஒரு மூத்த நடிகர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது மாதிரி ஒரு நோய் இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா சினிமா மார்க்கெட் சரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சக நடிகர்களுக்கு வந்து கேட்டால் அது தேவையில்லாமல் ஒரு அச்சுறுத்தலாக கூட இருக்கும். ஏன்னா அவருக்கு புற்றுநோயின்னு ஒரு வேளை புற்றுநோயாக இருந்ததுன்னா கூட சேர்ந்து நடிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நெருடலாக இருக்கலாம், இல்லை அவரை அவாய்ட் பண்ண நினைக்கலாம். ஸோ இப்படியெல்லாம் இருக்குது இல்லையா? அதனால் கேட்டால் ஒரு சந்தோஷமான விஷயத்தை பகிர்ந்துக்கிற அந்த மனப்பக்குவம் இங்கே இருக்கிற பிரபலங்களுக்கு தனக்கு ஒரு இடர் இருக்குது, ஒரு இன்னல் இருக்குதுன்னு சொன்னால் அதை சொல்கிறதுக்கு ரொம்ப சங்கோச்சப்படுறாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல.
அது எதுக்குன்னு கேட்டேன். அதை இயல்பாக சொல்லிட்டு கடந்து போனால். இப்போ சிவராஜ்குமார் எப்படி சொன்னார்? நம்ம தலைவர் பாருங்கள், யார் எல்லாத்தையும் மாற்றிட்டே இருக்கிறாரு. இன்றைக்கி கிட்னி கெட்டு போச்சுன்னா கிட்னியை மாற்றுறாரு. அவர் ஹார்ட்டும் பிரெயினை மட்டும் தான் மாற்றலை. யார்? நம்மால்.
ரஜினி சார்.
ஆமாம், அவர் எவ்வளோ பாருங்கள், இன்றைக்கி எவ்வளோ ஸ்பீடாக நடந்து போகிறார் பார்த்தீங்களா? கிட்னி சாதாரண கிட்னியை மாட்டி இருக்கிறாரு. ஆனால் அவர் எவ்வளோ வேகமாக இயல்பாக நடந்து போகிற வேகத்தை பாருங்கள்.
அது ஏதோ இயற்கையாகவே கொடுத்துருக்கு.
இதுதான் சார் இங்கே இருக்குது. இங்கே நான் சொல்கிறேன், ஜாக்கி ஷான், சூப்பர் ஸ்டார் ரஜினி, இவங்கெல்லாம் சொல்கிறேன். இவங்கெல்லாம் வந்து சினிமாவில் சொல்கிறேன் நான். என்ன சொல்கிறேன், ஒரு அதிசயம் சார் இவங்க, அதிசயம். இப்போ சூப்பர் ஸ்டார் அவருக்கு என்ன இமேஜ் எதாவது போயிடுச்சா ஒரு கிட்னியை மாற்றிட்டாங்கன்னு சொன்னதுனால?
கூலி ரெடி ஆயிட்டு இருக்கு.
அதான் சொல்கிறேன். அடுத்தது 175 படம் கிட்டத்தட்ட வரிசையாக இருக்குது. 175 வரைக்கும் இருக்குது. 75 வயசு ஆயிடுச்சு. அவர் எதுவும் இதெல்லாம் பார்க்கவே இல்லையே. ஹார்ட்டும் பிரெயினும் மட்டும் தான் மாற்றலை, மீதி எல்லாத்தையும் மாற்றின்னு தான் இருக்கிறாரு.
அரசியல்ல கலைஞர்
அதுதான் நான் சொல்கிறேன். அதை இயல்பாக சொல்லிட்டு போகலாம். பட் ஆனால் இவரும் ஒரு நல்ல மனுஷன்தான். நான் பார்த்த வரைக்கும் டிசிப்ளைன் விஷயத்தில் வந்து மம்முட்டி வந்து ஒரு மேக்சிமம் கேரண்டி கொடுக்கக்கூடியவர் தான்.
மம்முட்டி. நேரத்துக்கு சாப்பாடு, தூக்கம்.
ஆமாம், மேக்சிமம் டிசிப்ளைன்னா நீங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுங்க, சரிங்களா? அதுக்காக மேக்சிமம் தான் நான் சொல்கிறேன், 100% நான் சொல்ல. ஒரு டிசிப்ளின் விஷயத்தில் ஒரு மேக்சிமம் கேரண்டி கொடுக்கக்கூடிய மனுஷன்தான். பட் இருந்தாலும் வந்து இது வந்து கொஞ்சம் கிளாரிட்டி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம ஈஸியாக கடந்து போயிடலாம். இது எனக்கு இதாங்க பிரச்சனை, சாதாரண ஒரு பிரச்சனை இருக்குங்க, அதை வச்சு இவங்க வந்து புற்றுநோயெல்லாம் சொல்லிட்டாங்க. இங்கே புற்றுநோயின்னா பெருசாக பூதகரமாக பேசப்பட்ட காலம்லாம் இருக்குது. இப்போ வந்து பல புற்றுநோய்கள் இருக்குது. ஸ்கின் அலர்ஜி வந்தால் கூட அது ஒரு வகையான கேன்சர்னு தான் சொல்கிறாங்க, சொல்கிறேன் நான். அதனால் இது வந்து ஒரு தேவையில்லாமல் ஒரு வதந்திகள் மேலே மேலே வளர்ந்துட்டே இருந்ததை விட அதை ஈஸியாக முடிச்சு விட்டு போயிடலாம். இதுதான் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு போகலாம். இருக்க சொல்கிறதா எனக்கு எந்த நோயும் எனக்கு இல்லை. நீங்கள் மௌனமாக கடந்து போகும்போது தான் அங்கே ஏதோ ஒரு விஷயம் வந்து இடிக்குது. இதை இவ்வளோ மௌனமாக கடந்து போக வேண்டிய அவசியமே கிடையாது. முடிச்சு விட்டுறலாம். பேசி எனக்கு இதில் எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. சிவராஜ்குமார் சொன்னார்ல, எனக்கு இந்த பிரச்சனை இருந்து சொல்லிட்டு ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்கிற கூட சொன்னார். ஸோ அதனால் இங்கே என்ன இப்போ கௌதமி கூட தான் வந்து அவங்களுக்கு வந்து கேன்சர் இருக்குது. அவங்க இப்போ வந்து நார்மலாக இல்லையா? ஸோ அது இது ஒன்றும் பெரிய விஷயமா பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
சார், இப்போ டிசிப்ளின் அப்படிங்கிற மாதிரி மம்முட்டி அவர்களை சொன்னீங்கல்ல, டிசிப்ளினா இருந்துமே இந்த மாதிரியான ஒரு உடல்நிலை ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறத எப்படி பார்க்கறது?
இது இப்போது நான் சொல்கிறதுக்குன்னா ஒழுக்கம்ன்றதை வச்சு இப்போ ஒழுக்கமான நபர்களுக்கு வந்து நோயே வரக்கூடாதான்லாம் கிடையாது. இங்கே பரம்பரை வியாதிகள் இருக்குது, ஜீனில் வரக்கூடிய வியாதிகள் இருக்குது, சுற்றுச்சூழலில் வரக்கூடிய வியாதிகள்னு இருக்குது. நான் எதுக்காக சொன்னால், சினிமா உலகத்தில் இருக்கிறாங்க இல்லையா, சினிமா உலகத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நிறைய கெட்ட பழக்கங்கள் சில பேருக்கு இருக்கிற பட்சத்தில், சில பேருக்கு, எல்லாருக்கும் இல்லை, இருக்கிற பட்சத்தில் அது என்ன மாதிரியான பழக்கம் கூட இருக்கட்டும், மது பழக்கமாக இருக்கலாம், அல்லது பெண்கள் சம்மந்தமான பழக்கமாக இருக்கலாம். இது மாதிரி அவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா எளிதாக வந்து இந்த ஸ்ப்ரெட் ஆகும் இல்லையா, எந்த நோயாக இருந்தாலும் அது கேன்சரில் பொதுவாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இதுக்கு தான் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எம்ஆர் ராதா வந்து ரத்த கண்ணீரில் வந்து படம் எடுத்து காமிச்சார். அது மக்களுக்கு மட்டுமே கிடையாது, முதல் கட்டமாக சினிமா உலகத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கூட அது வந்து பொருந்தும் அவர் எடுத்து காமிச்சது. ஸோ அந்த வகையில் நான் என்ன கேட்டேன்னா வந்து ஒழுக்க குறைபாடு வரும்போது கேட்டால் பல வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுவும் கூட மம்முட்டிக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒழுக்கத்தில் மேக்சிமம் கேரண்டி கொடுத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ மேக்சிமம் கேரண்டி கொடுத்தவர் கேட்டால் அப்போ ஏதோ மினிமம் வந்து மைனஸ்ன்னு நீங்கள் நினைப்பீங்களா? அதுதான் நான் சொல்கிறேன். இந்த இடத்துல அது ஸ்பூனாக இருந்தாலும் சரி, அல்லது டம்ளர் இருந்தாலும் சரி, அல்லது அண்டாங்குண்டா இருந்தாலும் சரி, விஷம் விஷம்தான். அது ஸ்பூனில் நான் சாப்பிட்டுக்கிறேன் எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படி சொன்னோம்னா அது முட்டாள்தனம் இல்லையா? அது மாதிரி கேட்டால் ஒழுக்கத்தில் வந்து குறைபாடு இருந்தாக்கா வியாதிகள் ஈஸியாக வந்துடும்னு சொல்ல வரேன். அதை தாண்டி பல வகையில் வியாதிகள் வரும். அது வந்து நான் வந்து கேட்டால் நம்ம அது மருத்துவர் கிடையாது, அதுக்கு நம்ம வந்து தீர்வு சொல்ல முடியாது. ஆனால் பொதுவாக வந்து சொன்ன இந்த மாதிரியான வந்து வியாதிகள் வர்றதுக்கு கேட்டால் பழக்க வழக்கங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள் வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் மம்முட்டி விஷயத்தில் உறுதியாக நான் சொல்ல கேட்டேன்னா அவர் வாயை திறந்து அவங்க சம்மந்தப்பட்டவங்க வாயை திறந்து சொல்லாத வரையிலும் நாம் ஒரு முடிவுக்கு வர முடியாதுன்றது தான் என்னுடைய இறுதியான கருத்து.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.